அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்முடைய சேனலில் T N P S C group four preparation syllabus wise பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் முதலாவதாக பொது தமிழ், அதை தான் நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். அந்த பொது தமிழில் மொத்தம் ஏழு யூனிட் இருக்குது. அந்த ஏழு யூனிட்டில் மிகவும் நாம் கவனம் செலுத்தக்கூடிய யூனிட் எது அப்படின்னா ஏழாவது யூனிட்டு. அந்த ஏழாவது யூனிட் என்ன அப்படின்னா இலக்கியம், தமிழ் சான்றோர்கள் தொடர்பான செய்திகள் தான் அந்த ஏழாவது யூனிட் அப்படிங்கிறது. இதில் திருக்குறள் தொடர்பான செய்திகள் முதல்ல பார்த்து முடிச்சிட்டோம். இரண்டாவதாக அறநூல்கள் தொடர்பான செய்திகள் தான். இந்த அறநூல்கள் தொடர்பான செய்திகளை நாம் இது வரைக்கும் சிறுபஞ்ச மூலம் வரைக்கும் பார்த்துட்டோம். இன்றைய காணொலியில் நாம் பார்க்க இருப்பது ஏலாதி. ஏலாதி என்ற நூலில் இடம்பெற்றுள்ள தகவலை தான் இன்றைய க இன்றைய காணொலியில் காண இருக்கிறோம். ஏலாதி என்ற நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னா கணித மேதாவியர் அவர் தான். இவர் வந்து கடை சங்க காலத்தை சேர்ந்தவர். கடை சங்க காலம் அப்படிங்கிறது ஐந்தாம் நூற்றாண்டில் அதை தான் நம்ம வந்து கடை சங்கம் அப்படின்னு சொல்கிறோம். இவர் வந்து சமண சமயத்தை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்ததாக மொத்தம் வந்து எண்பத்தி ஒரு வெண்பாக்கள் இருக்கிறதா சொல்கிறோம். பா இதனுடைய பாடல்களை நம்ம வெண்பாக்கள்னு சொல்கிறோம். எண்பத்தி ஒரு வெண்பாக்கள் இருக்குது. சிறப்பாயிரம் அண்டு தற்சிறப்பாயிரம் ரெண்டுமே சேர்த்து தான் அந்த எண்பத்தி ஒரு பாடல்கள் அப்படின்னு சொல்கிறோம். பா வகை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வெண்பாவால் ஆனது. இந்த ஏலாதியை வந்து தமிழரின் அருமருந்து அப்படின்னு சொல்கிறோம். ஏற்கனவே மருந்தால் குறிப்பிடப்படும் நூல்கள் ரெண்டு நூல் பார்த்துருக்கோம். அது என்னென்ன நூல்கள் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. இது வந்து இந்த நூலையும் நம்ம வந்து மருந்தால் ஆன நூல்கள் அப்படின்னு சொல்கிறோம். ஏலத்தின் முதன்மையாக கொண்டு லவங்கம், சிறுநாவற்பூ, மிளகு, சுக்கு, திப்பிலி ஆகியவற்றால் ஆன மருந்து பொருளே ஏலாதி அப்படின்னு சொல்கிறோம். என்னென்னு பாருங்கள். ஏலம் தான் இதில் முதன்மையானது. அதை முதன்மையாக வச்சு லவங்கம், சிறுநாவற்பூ, மிளகு, சுக்கு, திப்பிலி ஆகியவற்றால் ஆன மருந்து பொருள்களின் தொகுப்பை தான் நம்ம வந்து ஏலாதி அப்படின்னு சொல்கிறோம். இதில் வந்து நான்கு அடிகளில் வந்து ஆறு அறக்கருத்துக்களை சொல்கிறதா சொல்கிறாங்க. நான்கு அடிகளில் ஆறு அறக்கருத்துக்களை சொல்கிறது. இந்த நூல் வந்து மகடு முன்னிலை அமைப்பை கொண்டது அப்படின்னு சொல்கிறாங்க. மகடு முன்னிலை என்பது என்ன அப்படின்னா பெண்களை விழித்து அவளுக்கு ஒரு கருத்தை கூறுகிற வகையில் பாடலை அமைப்பது தான் மகடு முன்னிலை அப்படின்னு சொல்கிறோம். அடுத்ததாக இந்த ஆசிரியரே வந்து திணைமாலை நூற்றி ஐம்பதின் ஆசிரியரும் இவர் தான். திணைமாலை நூற்றி ஐம்பதின் ஆசிரியரும் இவர் தான். இருந்தால் இந்த நூல் நமக்கு வந்து சிலபஸில் இல்லை, திணைமாலை நூற்றி ஐம்பது சிலபஸில் இல்லை அப்படின்னாலும் ஆசிரியர் ஒரே ஆசிரியருங்கிறதால சொல்கிறோம். இது வந்து சமண சமயத்திற்கு உரிய கொல்லாமை முதலிய உயரிய கருத்துக்களை கூறுது. சமண சமயத்திற்குரிய கொல்லாமை முதலிய உரிய உயரிய கருத்தை கூறுது. அடுத்ததாக பாடப்புத்தகத்தில் உள்ள பாடல் வரியை பார்க்குறோம். பழைய பாடப்புத்தகத்தில் ஒரு பாட்டு இருக்குது. வணங்கி வழியொழுகி மாண்டார் சொல் கொண்டு நுணங்கி நூல் நோக்கி நுழையா இணங்கிய பால் நோக்கி வாழ்வான் பழியில்லா மன்னனாய் நூல் நோக்கி வாழ்வான் நுனித்து அப்படிங்கிற பாடல் வந்து பழைய பாட புத்தகத்தில் இருக்குது. இதனுடைய பொருள் என்னன்னு பார்க்குறோம். பிறர்க்கு பணி பிறர்க்கும் பணிந்தும் நல்வழியில் நடந்தும் மாண்புடைய சான்றோர் அறிவுரைகளை பின்பற்றியும் நுண்ணறிவு நூல்களை பல ஆராய்ந்து கற்றும் அவை நவிலும் வண்ணம் வாழும் பழியிலா மன்னன் நூல்கள் எல்லாம் போற்றும்படி வாழ்வான். அப்படிப்பட்ட மன்னனை நூல்கள் எல்லாம் போற்றும்படி வாழ்வான் அப்படிங்கிறது தான் இந்த பாடலுடைய பொருள். அப்போ இது வரைக்கும் நம்ம ஏலாதி பார்த்துருந்தோம். அடுத்த காணொலியில் வந்து இந்த அறநூல்களில் கடைசி பகுதியான ஔவையார் பாடல்களை அடு அடுத்த காணொலியில் காணலாம். நன்றி.